வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் எலன் மஸ்கோட ஸ்டார்லிங்க் இந்தியாவில் வர்றதுனால ஹெச்எஃப்சிஎலுக்கு ஏதாவது அஃபெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ், இமீடியட்டாக ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய ஸ்ட்ராட்டஜிஸ் அதெல்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து விளக்கமாக பார்ப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் இவங்களுடைய காம்படிட்டிவ் சினரியோவை நம்ம பார்ப்போம். இப்போ பிஸ்னஸ் சைக்கிள் 4 ஸ்டேஜ் ஆஃப் பிஸ்னஸ் சைக்கிள் இருக்கும். Initial stage, growth stage, maturity stage, declining stage. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் காம்படிஷன் அதோடைய சூழல் வேறையாக இருக்கும். டிஃபென்ஸ், அஃபென்ஸ், அட்டாக் எல்லாமே வேறையாக இருக்கும். அதனால இப்போ நம்ம வந்து இனிஷியல் ஸ்டேஜில் தான் கொண்டு வரோம். ஸ்டார்லிங்க் இன்னும் உள்ளே வரல, உள்ளே வரப்போகிறாங்க. அந்த இனிஷியல் ஸ்டேஜில் இவங்களுடைய காம்படிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான ஒரு சின்ன டிஸ்கஷனாக நம்ம பார்க்குறோம். இதில் HFCL தன்னை வந்து காம்படிஷன்லேருந்து எப்படி தன்னை தற்காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த காம்படிஷன் நம்ம பார்த்துட்டோம், நம்ம இனிஷியல் ஸ்டேஜுங்கிறத சூழல் பார்த்துட்டோம். காம்படிட்டர்ஸ் எப்படி உள்ள வராங்கன்னு பார்ப்போம். ஸ்டார்லிங்க் தான் நியூ என்ட்ரான். எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸ் அப்படிங்கிறத தான் நான் ஃப்ரண்டல் வாரியாஸ் சொல்லியிருக்கேன். எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸ் நம்ம இந்தியாவில் Jio market leader, Airtel market challenger, BSNL and other network providers எல்லாருமே வந்து மார்க்கெட் ஃபாலோயர்ஸ். இதில் HFCL வந்து டைரக்ட் ஹீட் ஆஃப் காம்படிஷனை அவங்க ஃபேஸ் பண்ண போகிறதில்ல, இன்டைரக்டாக தான் இவங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க. எப்படி அப்படின்னு சொன்னால், ஸ்டார்லிங்க் டைரக்டாக வந்து நம்மளுடைய எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸுக்கு தான் காம்படிஷன் போட்டியாக வரப்போகிறாங்க. எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸோடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் HFCL உடைய பிஸ்னஸ் இருக்கிறதுனால இன்டைரக்டாக தான் இவங்க காம்படிஷனை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ காம்படிஷன் இனிஷியல் ஸ்டேஜில் எப்படி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால், Porter's 5 forces of competitive ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லி இருக்கு. இதுல இண்டஸ்ட்ரி காம்படிட்டர்ஸ்ங்கிறது செக்மெண்ட் ரைவலரி. இந்த செக்மெண்ட் ரைவலரி தான் இவங்க நம்மளுடைய ஜியோ, ஏர்டெல், பிஎஸ்என்எல்லாம் செக்மெண்ட் ரைவலரி உள்ள வராங்க அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, த்ரெட் பொட்டன்ஷியல் என்ட்ரான்ஸுக்கு வந்து த்ரெட் டு மொபிலிட்டி அது கொடுப்பாங்க. இந்த த்ரெட் டு மொபிலிட்டி அப்படிங்கிறது ரெண்டா நிறைய அது இருக்கும். என்ட்ரி அண்டு எக்ஸிட் பேரியரை கிரியேட் பண்றது. தென் சப்சிக்வெண்டா சப்ளையர்ஸோடைய power, bargaining power of suppliers, பையர்ஸோடைய bargaining power, threat of substitute. இப்போ த்ரெட் ஆஃப் சப்ஸ்டிடியூட்ல வந்து நம்ம இங்கே எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இப்போ இங்கே பார்க்க போறோம். இதுதான் இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் காம்படிஷன்ஸ்ல இருக்கும்.
இதுக்கு ஒன்னொன்னுத்துக்கும் இவங்க எப்படியெல்லாம் மூவ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கான சின்ன சின்ன இன்சிடென்ட்டை வச்சு நம்ம வந்து கொண்டு வரோம். இதுக்கப்புறம் இவங்க உள்ள வந்ததுக்கு பிறகு, உள்ள வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இது இருக்கும், உள்ள வந்ததுக்கு பிறகு காம்படிஷனுடைய டைமென்ஷன் இப்படி மாறும். இதுல ஃபர்ஸ்ட் இவங்க ஜியோவா ஏர்டெல் இவங்க எல்லாரும் தன்னுடைய பொசிஷனை டிஃபெண்ட் பண்ணும், தக்க வச்சுக்கணும். அது டிஃபெண்டர் ஸ்ட்ராட்டஜி கொண்டு வரணும். அதுக்கப்புறம் இவங்க அட்டாக் ஸ்ட்ராட்டஜிக்குள்ள வரணும், ஸ்டார்லிங்க்கு அட்டாக் பண்ணணும். அப்படி அட்டாக் பண்ணும்போது இனிஷியலா வந்து ப்ரீஎம்டிவ் அட்டாக் முதல்ல ட்ரை பண்ணிடுவாங்க, வர்றதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. வந்ததுக்கு பிறகு கவுண்டர் அஃபென்சிவ் ஆரம்பிப்பாங்க. அவங்க என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜிக்குள்ள உள்ள வராங்களோ அங்கே கவுண்டர் அஃபென்சிவ் வருவாங்க. இப்போதைக்கு ஃபிளாங்க் கான்ட்ராக்ஷன் அதெல்லாம் இம்மீடியட்டா இங்க வராது, இது கொஞ்சம் நாள் ஆகும். ஸோ இப்போ இந்த இடத்துல இதுல இனிஷியலா என்னென்னலாம் பிளே பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய மார்க்கெட் லீடருக்கு உண்டான காம்படிட்டிவ், இப்போ நம்ம இங்க மார்க்கெட் லீடர் அப்படின்னு சொன்னாக்க ஜியோ தான் market leader, market challenger Airtel. Almost ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவல் ரிசோர்சஸ் இருக்கிறதுனால ரெண்டு பேருமே இதை ஃபாலோ பண்ண வேண்டிய கண்டிஷன்ல இருக்கும். இவங்களுக்கு என்னென்னலாம் ஸ்ட்ராட்டஜி அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, expanding the total market, defending the market share and expanding the market share. இதுதான் இவங்களுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் பாத்தா இருக்கும். இதுல எக்ஸ்பேண்டிங் the total மார்க்கெட்ல நியூ கஸ்டமர்ஸை பிடிக்கணும், மோர் யூசேஜை கொண்டு வரணும். டிஃபெண்டிங் the market ஷேர்னா இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸை தக்க வச்சுக்கணும், ரெவென்யூவை தக்க வச்சுக்கணும். அப்படி வரும்போது கண்டினியூஸ் இனோவேஷன் கொடுக்கணும், ரெஸ்பான்சிவ் மார்க்கெட்டரா இருக்கணும். ரெஸ்பான்சிவ் மார்க்கெட்டர்னா மார்க்கெட்ல சின்ன மூவ்மெண்ட் நடந்தா கூட இமீடியட்டா அதுக்கு இவங்க வந்து ப்ராடக்டோ சர்வீஸோ இமீடியட்டா அதை லான்ச் பண்ணி மக்களை தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும், கஸ்டமரை தக்க வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதான் இங்கே மார்க்கெட் ஷேரை டிஃபெண்ட் பண்ணிக்கணும். ஆன்டிசிபேட்டிவ் மார்க்கெட்டர்ஸ், ஃபியூச்சர்ல இவங்களுக்கு என்னென்னலாம் எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும், அதையும் இவங்க ப்ராடக்ட்ல சர்வீஸ்ல சப்ஸ்டியூட் பண்றது, அதாவது இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு தயாரா இருக்கணும். கிரியேட்டிவ் மார்க்கெட், சம்டைம்ஸ் வந்து பார்த்தோம்னாக்க நம்ம புது டெஸ்டினியை நம்மளே கொண்டு வரணும். புது டெஸ்டினியை உள்ள கொண்டு வரும்போது கிரியேட்டிவ் மார்க்கெட்டரா இருப்பாங்க, அதுல இன்னும் நிறைய அஃபினிட்டி சேரும். ஸோ இப்போ இதெல்லாம் இவங்களுக்கான ஆப்ஷன். இப்போ நம்ம வந்து 5 ஃபோர்சஸ் ஆஃப் மாடலையும் இதில் இருக்கக்கூடிய இனிஷியல் அட்டாக் ஸ்ட்ராட்டஜிஸையும் டிஃபெண்ட் அண்ட் அட்டாக் ஸ்ட்ராட்டஜியும் இவங்க எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு வராங்கன்னு சின்ன சின்ன இன்சிடென்ட், ரொம்ப பெரிய டீட்டெயில் டிஸ்கஷன் பண்ணாமல் சின்ன சின்ன இன்சிடென்ட்ல நம்ம பார்ப்போம். இப்போ 5 ஃபோர்ஸஸ்ல வரும்போது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ட்ரி பேரியரை கிரியேட் பண்ணணும், எக்ஸிட் பேரியரையும் கிரியேட் பண்ணணும். இப்போ என்ட்ரி பேரியரை எப்படி கிரியேட் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிச்சது ஏர்டெல், அவங்க தான் ஆரம்பிச்சாங்க. நம்ம ஸ்பெக்ட்ரத்தை வந்து அட்மின் டிசிஷன்ஸ்ல கொடுக்கக்கூடாது. இப்ப ஏற்கனவே வந்து என்ன நடந்தது, நம்மளுடைய 2G ஸ்பெக்ட்ரம்லேருந்து ஆரம்பிப்போம். அப்போல்லாம் வந்து பிளேயர்ஸ் யாருமே உள்ள வர தயாராக இல்லாத காலத்துல 2G ஸ்பெக்ட்ரஸை வந்து அட்மின்ல வந்து அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ எப்படியெல்லாம் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அப்படி வந்து ஸ்பெக்ட்ரத்தை கொடுத்து அவங்கள்ட்டேருந்து அதுக்கு ஸ்பெக்ட்ரத்துக்கு உண்டான விலையை சொல்லி அதுலேருந்து அவங்க எப்படியெல்லாம் ப்ராஃபிட்டை தக்க வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அந்த மாதிரி அவங்க காஸ்ட்டை வந்து கட்ட சொன்னாங்க. அதுலதான் நீங்க வந்து இன்னைக்கு 1000 கோடி ரூபான்னு நம்ம டிசைட் பண்ணா கூட ஒரு 5 வருஷத்துலதான் உங்களால ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியும்னா 200 கோடி 200 கோடியா 5 வருஷத்துக்கு கட்டுங்க அப்படின்லாம் ஆரம்ப காலத்துல போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் உடனே கட்டுங்கிற மாதிரி வந்தது. இப்போ வந்து பார்த்தோம்னா ஆக்ஷன்ல வருது. எந்த சைக்கிள் எந்த சர்க்கிள் அதுக்கு வந்து எவ்வளவு நாங்க கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன்ல வருது. இப்ப இவர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து மிட்டல் அவங்க இப்ப பசங்கள்லாம் கொஞ்சம் லீட் எடுத்துட்டாங்க. இப்ப அந்த மிட்டல் என்ன சொல்றாங்க, ஏர்டெல்ல நீங்க வந்து ஸ்பெக்ட்ரத்தை வந்து, அதாவது சேட்டலைட் ஸ்பெக்ட்ரம், இங்க வந்து இவங்க இருக்கிறது GSM spectrum, அங்க இருக்கிறது சேட்டலைட் ஸ்பெக்ட்ரம், அதை வந்து அட்மின் டிசிஷன்ஸ் எடுக்கக்கூடாது, அங்கேயும் நீங்க ஏலத்துக்குள்ள கொண்டு வாங்க, இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலான காஸ்ட்டை கொண்டு வாங்க. அப்படின்னா மாத்திரம்தான் நாங்க ஆல்ரெடி கிட்டத்தட்ட இவங்க எல்லாரும் இந்த இதுல 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல இப்ப இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க இந்த 25-30 வருஷத்துல. நாங்க எல்லாரும் கொண்டு வரும்போது பிரைஸ் வார் இப்ப நாங்க இருக்கக்கூடிய போது அந்த பிரைஸ் வார் வந்து பேலன்ஸ் ஆகும். இல்லாட்டி அவங்களுக்கு ரொம்ப சீப்பா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா கஷ்டமாயிரும். அதனால ஒண்ணு வந்து ஏலத்து முறைக்குள்ள கொண்டு வரணும், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க அட்மின் வந்து அதுக்கு ஈக்குவலா அவங்க அட்மின்ல தான் கொடுக்க போறான்னு பாலிசி டிசிஷன் கவர்மெண்ட் எடுத்தாங்கன்னா அதுக்கு ஈக்குவலான பணம் தான் வந்து சார்ஜ் பண்ணணும் லைசன்சிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இப்ப கொளுத்தி போட்டார். இனிமே இது வரும். இதுக்கு மாதவராய் சிந்தியா, சாரி அவர் மாதவராய் சிந்தியானே வருது, அவர் பையன் தான் நினைக்கிறேன். அவர் பையன்தான், அவர் சிந்தியா ஃபேமிலியோட பையன்தான் டெலிகாம் மினிஸ்டரா இருக்கார். அவர் என்ன சொல்றாரு, எக்ஸிஸ்டிங் பிளேயர்ஸை நாங்கள் கண்டிப்பாக ப்ரொடெக்ட் பண்ணுவோம், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் எங்களுடைய டிசிஷன் இருக்கும் அப்படின்னு அவர் பேட்டி கொடுக்குறாங்க. பட் இன்னும் இவங்க ட்ராயெல்லாம் வந்து ஓப்பனாக கேட்குறாங்க, ஓப்பன் டிஸ்கஷன், ஸ்டார்லிங்க்கு, ஏர்டெல், BSNL, இவங்க ஜியோ எல்லாத்தையும் வச்சுட்டு இவங்க வந்து ஓப்பன் டிஸ்கஷன்ஸ்லாம் கொடுத்து அவங்களுடைய கருத்தெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அது கூட நம்ம இங்கே பார்க்க முடியும். ஓப்பன் டிஸ்கஷன்ஸ்ல என்ன சொல்றாங்க, சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால இங்க பார்க்க முடியும். உங்க ட்ராய் ஏற்பாடு பண்ணினதுல எல்லாத்தையுமே பார்க்க முடியும். இப்போ இவங்க நெக்ஸ்ட் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல எப்படி வந்து பேரியர்ஸ் கிரியேட் பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல வரும்போது நம்ம மக்கள் வந்து நம்மளுடைய டொமஸ்டிக் பிளேயர்ஸ் வந்து 5Gயை வந்து அர்பன், அதுக்கப்புறம் suburban, semi urban, suburban, even rural வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்டை இவங்க பண்ணிக்கிட்டே வராங்க. அன்கவர்டு ஏரியாலாம் ரீச் அவுட் பண்ணுறதுக்கு 5G நேரடியாக இனிமேல் ஏர்டெல் அனௌன்ஸ் பண்ணிட்டான், 4Gயில் நாங்கள் இனிமேல் பெருசாக இன்வெஸ்ட் பண்ண போகிறது இல்லைங்கிறத அவன் அனௌன்ஸ் பண்ணிட்டான், அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அதனால இனிமேல் 5Gயை தான் கான்சென்ட்ரேட் பண்ண போறோம்னா, இனிமேல் ரூரலுக்கு கிடைக்கக்கூடியதே 5G technology வந்து அன்கவர்டு ஏரியாவில் இனிமேல் புதுசாக கிடைக்கக்கூடியதே 5Gயா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி, இப்போ இந்த இடத்துல இந்த 5G அப்படின்னு வரும்போது ஸ்டார்லிங்கோட ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் நமக்கு என்ன இருக்குன்னா, அவன் ஒரு சேட்டலைட்டை வந்து ஆர்பிட்ல, பூமியோட லோ எர்த் ஆர்பிட்ல வந்து 100ல இருந்து 300 500 கிலோமீட்டருக்குள்ள சேட்டலைட்டை நிப்பாட்டி வச்சுட்டு குட்டி குட்டி சேட்டலைட்லாம் இன்னும் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி இவங்க வந்து சிக்னல்ஸை வந்து ரேடியோ சிக்னலாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து கீழே என்னமோ பண்றாங்க. அது டெக்னாலஜியில் இருக்கு, நமக்கு கிடைச்சிருது. அப்படித்தான் இதுல இருக்கு. இதோட ஃபீச்சர்ஸ்னு அவங்க சொல்லக்கூடியது லோ லேட்டன்சி, லேட்டன்சினா டிலே ஆகிறது. அது வந்து நம்மளுடைய டவர்ல போயிட்டு வர்றதுல நமக்கு இங்க எல்லாமே டவர்ல தான் கனெக்ட் ஆயிருக்கு. அப்ப இப்ப வந்து ஒரு ஊர்ல இருந்து இப்ப மெட்ராஸ் இருக்கு, மெட்ராஸ்ல தாம்பரத்துல ஒரு டவர் வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த சைடு அண்ணா நகர்ல ஒரு டவர் வச்சிருக்கிறாங்கன்னா நம்ம அண்ணா நகர்ல இருந்து கால் பண்றோம்னா அண்ணா நகர் டவருக்கு போயிட்டு தாம்பரம் டவர்ல இருக்கக்கூடியவருடைய கனெக்ட் ஆகி அவர் எங்க இருக்கிறாருங்கிறத கண்டுபிடிச்சு அது அங்க போய் ரீச் ஆகும். ஸோ இப்போ இதுக்கு உண்டான டிலே இருக்கும். இது காலில் சொல்றேன். அதே மாதிரி நெட்ஒர்க் அப்படின்னு வரும்போது அவங்க அங்கிருந்து யூஸ் பண்ணும்போது அதுக்கு உண்டான டிலே இருக்கும். ஆனால் சேட்டலைட்டுன்னு வரும்போது ஒரு கோடு அதோடது நம்ம எங்க தூக்கி வச்சாலும் கிடைக்கும் அப்படிங்கும்போது லேட்டன்சி டிலே வந்து கம்மியாகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஹை ஸ்பீடு, இன்டர்நெட் ஸ்பீடு வந்து ஹையா இருக்கும் அப்படிங்கிறதையும் இருக்கு. குளோபல் கவரேஜ் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதெல்லாம் ஃபீச்சர்ஸ் இதுல. இப்ப இவங்களுடைய 5G வந்தால் 5G சுப்பீரியரா ஸ்டார்லிங்கோட சேட்டலைட் அந்த இது சுப்பீரியரான்னு பார்த்தா 5G தான் ஃபாஸ்டர்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா 5Gல வந்து 2 Gbps வந்து ஸ்பீடு கொடுக்க முடியுது. ஆனா ஸ்டார்லிங்க்ல 300 தான் இது வரைக்கும் உலகத்திலேயே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவன் 250 கொடுத்துருக்கான். நான் வேற ஒரு இது ரெஃபரன்ஸ் பண்ணும்போது 300 வரைக்கும் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான். இதுல சைனாக்காரன் 6G போட்டு நாங்க இதெல்லாம் தூக்கி சாப்பிட்டோம்னு வேற அவன் போட்டுட்டு இருக்கிறான். நம்ம இன்னும் 5Gல தான் இருக்கிறோம். இப்ப பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டார்லிங்க் வந்து நாங்க தான் இருக்கிறதுலே பயங்கரமான ஸ்பீடு அப்படின்னு சொன்னான்னா நம்ம இங்க வந்து அதை காட்டிலும் 5G தான் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு இவன் வர்றதுக்கு முன்னாடியே 5Gயை முதல்ல மேக்சிமம் ஏரியால கவர் பண்ணி நம்ம வந்து கஸ்டமர்ஸை பிடிச்சி வச்சிடணும். இப்ப நீங்க ஸ்பீடுங்கிற ஒரு ஃபீச்சர்ஸ்ல வந்து நீங்க வந்து பீட் பண்ண முடியாது அப்படிங்கிற லெவலுக்குள்ள ஃபர்ஸ்ட் வந்து இருக்கக்கூடிய கிளைண்ட்ஸை வந்து டிஃபெண்ட் பண்ணி வச்சுக்கணும். Urban, metro urban, semi urban எவ்வளோ தூரம் கிளைண்ட் இருக்காங்களோ அவங்களெல்லாம் தக்க வச்சுக்கணும், டிஃபெண்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு 5Gயை பயங்கரமா இவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அதே மாதிரி நீங்க ரிலையபிலிட்டி அப்படின்னு சொன்னா ஃபைபர் ஆப்டிக்ல தான் ரிலையபிலிட்டி கூட இருக்கு அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதையும் அவங்க பொசிஷன் பண்ண போறாங்க. முக்கியமான சேலஞ்சுங்கிறது லேட்டன்சில தான் வரும். அதாவது அந்த நமக்கு எவ்வளோ தாமதமா சிக்னல் கனெக்ட் ஆகி கிடைக்குது அப்படிங்கிறதுல தான் வருங்கிறத பார்ப்போம். சரி, இப்ப இதை தூக்கி அடுத்தாப்புல நமக்கு இந்தியாவில வரும்போது ப்ரைஸ் தான் முக்கியமா நம்ம பார்க்கணும். இப்ப இதோடைய காஸ்ட் என்னன்னா, உலகத்துல வந்து இவங்க வந்து ஸ்டாண்டர்ட் பிளானே வந்து ஸ்டார்லிங்க் வந்து $120 வச்சிருக்கிறாங்க. நம்ம உடனே டாலர் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்படி கால்குலேட் பண்ணக்கூடாது. இன்னைக்கு டாலர் 87 ரூபா 88 ரூபா இருக்கே, அப்படின்னா நமக்கு வந்து 8000 ரூபா போகுமா அப்படி கால்குலேட் பண்ணக்கூடாது. விலைவாசி வரும், இது வந்து எக்ஸ்சேஞ்ச் டிரான்சாக்ஷன் சார்ஜஸ். விலைவாசி பிரகாரம் அப்படின்னு வரும்போது 1/3 கூட நமக்கு இதுல வராது. 8000 ரூபா அப்படின்னு சொன்னா அதுல 1/3 கூட நமக்கு வராது. அது நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஆஸ் பர் the அந்த இது வந்து விலைவாசி பிரகாரம் எவ்வளோ டாலர் ப்ரைஸ் எவ்வளவுன்னு பார்த்தோம்னாக்க அது வந்து நமக்கு கம்மியாக தான் வரும். 20 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான், 20 ரூபா அந்த ரேஞ்சை ஒட்டி தான் வரும்னு வச்சுக்குவோமே. ஸோ இப்போ அந்த மாதிரி இருக்கும். அப்போ இதை வந்து இவங்க வந்து நமக்கு வந்து காஸ்ட் கூட நம்மளுடைய பிளேயர்ஸை காட்டிலும் கூட இப்போ இவன் விலைவாசி பிரகாரம் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குமோ அதை காட்டிலும் கம்மியாக நம்ம மக்கள் ஆரம்பத்திலே போட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க அவன் அதை தாண்டி போகணும். இதெல்லாம் என்ட்ரி பேரியருக்கும் கிரியேட் பண்றாங்க, எக்ஸிட் பேரியருக்கும் கிரியேட் பண்றாங்க. ஆனா எக்ஸிட் பேரியர் ஸ்டார்லிங்க்ல அவங்களுக்கு ஒன்றும் பெருசு இல்லை. அவன் இங்க இருக்கக்கூடிய சிக்னலோட கோடிங்கை வந்து இந்த சைடும் கவர் ஆகட்டும்னு எக்ஸ்பேண்ட் பண்ணி விட போறான், அவ்வளவுதான். மற்றபடி நம்ம ஊர் மக்கள் மாதிரி அங்கங்க டவரை போட்டு கேபிளை கனெக்ட் பண்ணி பயங்கரமா இன்வெஸ்ட் பண்ணி ஸ்பெக்ட்ரமை வந்து லைசன்சிங் பண்ணி இதெல்லாம் வந்து அவ்வளோலாம் அவன் வந்து அவங்க பண்ணலைங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ ஸ்டார்லிங்கை காட்டிலும் 5G வந்து கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் நம்ம மக்கள் வந்து 5Gயை கொண்டு போய் விகரஸா ரீச் அவுட் பண்றாங்க. இது என்ட்ரி பேரியராகவும் கிரியேட் ஆகுது. அதே சமயத்துல இங்க நம்ம பார்த்த ப்ரியம்டிவ் அட்டாக்காகவும் கிரியேட் ஆகுது. ப்ரியம்டிவ்லயும் வருது. முன்னாடியே வரும்போது ப்ரியம்டிவ்ல ரெண்டு வருது. ஒன்னு அவனுக்கு ஈக்குவலா சேட்டலைட்டையும் நம்ம விடலாம், சேட்டலைட் கம்யூனிகேஷனையும் நம்ம வந்து லான்ச் பண்ணலாம். அதே சமயத்துல இங்க 5Gயும் நம்ம லான்ச் பண்ணணும். இப்ப இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜி நமக்கு உள்ள புரிதலுக்குள்ள எடுக்கலாம். நீ வந்து ஸ்ட்ராட்டஜி கவுண்டர் அஃபென்சிவா வந்து சேட்டலைட் விட்டு சேட்டலைட் கம்யூனிகேஷன்ஸை நம்ம திருப்பி இந்தியாவில் பரப்ப போறோம் அப்படின்னு சொன்னா அது அன்கவர்டு ஏரியான ரூரல் ஏரியால இவன் ஜியோவும் பிஎஸ்என்எல் இவன் ஏர்டெல்லும் பண்ணட்டும். அர்பன்ல ஆல்ரெடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எஸ்டாப்ளிஷ்டா இருக்கு. நான் இங்க சேட்டலைட் கொடுக்கறத காட்டிலும் நம்ம வந்து 5G connection கொடுத்துடலாம். சேட்டலைட் வேணும்னு நினைக்கிறீங்க, சேட்டலைட் கனெக்ஷன் வேணும்னு நினைக்கிறவங்க அதை எடுத்துக்கலாம். அப்ப இது ரெண்டும் ஃபியூஸ் ஆயிருது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க ஸ்டார்லிங்க்கு டிஸ்அட்வான்டேஜ் ஆகும். அப்படியே வந்து கவுண்டர் அட்டாக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ரெகுலேட்டரி காம்ப்ளெக்சிட்டியில வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்பதான் வந்து நம்ம இங்க பேசுன மாதிரி ஸ்பெக்ட்ரம்லாம் வந்து நீங்க அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியா கொடுக்க கூடாது. அட்மின்ல பண்ணாலும் இங்க இருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு, நாங்க வாங்கியிருக்கக்கூடிய ப்ரைஸுக்கு ஈக்குவலா தான் ப்ரைஸ் வார் வந்து இது பண்ணக்கூடாது, ப்ரைஸ் வாருக்கு பேலன்ஸ் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் POWER ஆஃப் இன்குபென்ஸ்ல வந்து நம்ம இவங்க வந்து ஃபர்ஸ்ட் மூவர் ஸ்ட்ராட்டஜி எப்போதுமே ஸ்டார்லிங்கை நம்ம இப்போ கேள்விப்பட்டிருக்கிறோம், அதை பத்தின இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும். ஆனா அதை நேரடியா நம்ம அனுபவப்படலை. அப்ப அந்த சேட்டலைட் கம்யூனிகேஷன் நேரடியா அனுபவப்படணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் மூவர் ஸ்ட்ராட்டஜி நம்ம உள்ள எடுத்துருவோம் நம்மளுடைய பொசிஷனை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்களும் சேட்டலைட்டை அவன் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு முதல்ல லைசன்சிங்கை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கவுண்டரை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை பத்தின டீட்டெயில்ஸையும் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் நமக்கு எக்கனாமிக்ஸ், அவன் வந்து 1000 ரூபா வர கொண்டு வர போறானா, நம்ம இங்க வந்து 500 ரூபாய்க்கு முன்னாடியே கொடுத்து மார்க்கெட்டரை ஃபர்ஸ்டே வந்து ஆட்டிடியூட் வைஸ் வந்து ஒரு ரிஜெக்ஷன்ஸ்குள்ள கொண்டு வந்துடணும். அதாவது புது என்ட்ரான வந்து ஆட்டிடியூட் வைஸ் ரிஜெக்ஷன்ஸ்ல கொண்டு வரணும். அப்படிங்கும்போது லோயர் காஸ்ட், டீப் பெனட்ரேஷன், எங்கெங்கெல்லாம் இது வரைக்கும் கவர் ஆகலையோ அந்த ஏரியாலாம் கவர் பண்ணிடணும். டெக்னாலஜி வைஸும் சரி, ப்ராடக்ட் வைஸும் சரி, மார்க்கெட் அந்த ஏரியா வைஸும் சரி, எல்லா இடத்துலையும் கவர் பண்ணி கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து டெக்னாலஜிக்கல் பேரியர்ஸ்ன்னு நம்ம கிரியேட் பண்ண முடியுமானா அவங்களுக்கு கிரியேட் பண்ண முடியாது. பட் நம்ம வந்து கவுண்டர் அட்டாக் நம்ம கொடுக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸிட் பேரியருங்கிறது இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நான் வெளியில போகணும், ப்ராஃபிட் எடுக்காம வெளியில எப்படா போறது, இதை சேலாது பண்ணிட்டு போகணும் அப்படிங்கும்போது இன்னைக்கு வோடஃபோன் ஐடியா மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறான் பாருங்க. உள்ள ஈஸியா வந்துட்டாங்க, ஆனா வெளியில போறதுங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை, சக்கர வியூகம் மாதிரி போய் மாட்டிக்குவோம். இதெல்லாம் வந்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே நான் படிச்சதையும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அங்கங்க என்னென்ன நடந்ததுங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த இடத்துல வந்து அடுத்தது வந்து டிஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியில வந்து நம்ம ஏற்கனவே இங்க பார்த்த மாதிரி டிஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியில இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் டிஃபெண்ட் பண்ணிக்கணும். அப்படி டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்கு தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா 5G கொண்டு வராங்க. ஃபர்ஸ்ட் மூவர்ஸ் ஸ்ட்ராட்டஜியோட அட்வான்டேஜ் நம்ம எடுக்க முடியுமான்னு பாக்குறாங்க. ஆல்ரெடி காஸ்ட்டை வந்து இப்போ ஏத்தினா கூட டீப் பெனட்ரேஷன் இருக்கு. இப்போ அவங்க கொடுக்குற சர்வீஸுக்கு மோர் யூசேஜ் இதுக்கெல்லாம் வந்து காஸ்ட் கம்மின்னு அவங்க கிளைம் பண்ணா கூட அது வந்து எலன் ஸ்டார்லிங்கோட காஸ்ட்டை காட்டிலும் கம்மியா இருந்தாலே அது நமக்கு போதுமானதா இருக்கும். இப்போ இந்த இடத்துல ப்ரியம்டிவ் ஸ்ட்ராட்டஜியும் கவுண்டர் ஆஃபென்சிவும் எப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் மூவர் ஸ்ட்ராட்டஜி தான் ப்ரீஎம்டிவ். அவன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம 5G install பண்ணிடணும். அதே சமயத்தில் சேட்டலைட் ஃபர்ஸ்ட் மூவர் ஸ்ட்ராட்டஜியை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏர்டெல் என்ன சொல்றாங்கன்னா, 635 சேட்டலைட்டை ஆல்ரெடி அவங்ககிட்ட ஆர்பிட்ல இருக்கு. நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் உள்ள அஃபோர்டபுள் ப்ரைஸிங்ல நாங்கள் வந்து ரூரல் ஏரியாஸ்லேருந்து எல்லாம் அவங்க ஸ்டார்லிங்க்ல எதெல்லாம் ஃபீச்சர் சொல்றாங்களோ அதெல்லாம் நாங்கள் இங்கே கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கான சோர்ஸ் வந்து ஏஞ்சல் ஒன்ல தான் இருக்கு. ஏஞ்சல் ஒன்ல அதுக்கான சோர்ஸ் இந்த கீழே கொடுத்துருந்த ஏஞ்சல் ஒன்னோட சைட்டுக்குள்ள இதை பத்தி போட்டோம்னாலே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கவுண்டர் அஃபென்சிவ் என்ன செய்யறாங்க சப்சிக்வெண்டா, அதே ஏஞ்சல் ஒன் அதே ஆர்டிக்கிள்லேயே கிடைக்கக்கூடியது தான். இன்ட்ரா சர்க்கிள் ரோமிங்கை வந்து இனிஷியேட் பண்றாங்க. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு சர்க்கிளா இருக்கு. இன்னைக்கு ஒன் இந்தியாங்கிற கான்செப்ட் வந்தா கூட ஒரு ரோமிங் கிடைக்கிறதுல நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தேன். அப்புறம் இப்போ வந்து இன்ட்ரா சர்க்கிள் ரோமிங் எல்லாம் இனிஷியேட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து அடுத்த சர்க்கிள் போனாலும் ஆட்டோமேட்டிக்கா ரோமிங் வந்து ஃப்ரீயாவே நமக்கு அப்டேட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதெல்லாம் இவங்க கவுண்டர் அஃபென்சிவா என்ன சொல்றாங்க, என்ன எதுக்கு கவுண்டர் அஃபென்சிவ்? நீங்க எங்க வேணும்னாலும் போய்க்கலாம், எங்க இருந்து வேணாலும் இந்த நம்பரை வச்சுக்கிட்டு அந்த ரிசீவரை வச்சுக்கிட்டு நீங்க வாட்டு டேட்டா அக்சஸ் பண்ணிக்கலாம், வாய்ஸ் கால் பேசலாம் தானே சொல்றாங்க. அதே இதை நம்ம இங்க இன்ட்ரா சர்க்கிள் ரோம் வந்து கொடுத்துட்டோம்னா இவங்களும் இந்தியா முழுக்க எங்க வேணாலும் போறாங்க, எங்க வேணாலும் பேசிக்கிறாங்க அதே நம்பர் வச்சு அப்படிங்கிறது. லோ ப்ரைஸ் மோர் யூசேஜை அவங்க யூஸ் பண்ண வைக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து ஏர்டெல் என்ன பண்றாங்கன்னா, இப்போ வந்து கான்ட்ராக்ட் நம்ம இங்க பேசணும் இல்லைங்களா? ஏர்டெலுக்கு வந்து நிறைய இடத்துல மார்க்கெட் இருக்கிறதுனால இந்த கான்ட்ராக்ஷனை வந்து இப்போ யூஸ் பண்றாங்க. 4Gக்கு வந்து நாங்க வந்து சப்சிக்வெண்டா 4Gக்கு நாங்க இன்வெஸ்ட் பண்ண போறது இல்லை, அதனால 5Gயை தான் நாங்க ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபினான்ஷியல் எக்ஸ்பிரஸ்ல வந்திருக்கு. அதோட இதுவும் வந்து இங்க கொடுத்துருக்கிற லிங்க் வந்து சோர்சஸ் லிங்க் இருக்கு. ஸோ இப்போ அந்த 5Gக்கு தான் நாங்கள் பெருசாக இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் இவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது இனிமே 4Gயில் அப்டேஷன் கிடையாது, ஃபுல்லாக 5Gயை தான் ஃபோக்கஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஏற்கனவே 2G அந்த மாதிரி தான், 2Gயில் அப்டேஷன் கிடையாது, 3G வந்துச்சு. அதுக்கப்புறம் 4G வந்தோடனே 4Gயில் அப்டேஷன், 3Gயில் அப்டேஷன் கிடையாது, 4G rule ஆயிட்டு இருக்கு. 5G launch ஆயிருச்சு, இனிமேல் 4Gயில் அப்டேஷன் இருக்காது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்க ப்ரியம்டிவ் அண்ட் கவுண்டர் அஃபென்சிவ் எப்படி செட் பண்ணியிருக்கிறாங்க, இது ஸ்டார்லிங்க்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இவங்களும் சேட்டலைட் கம்யூனிகேஷனுக்கு ரெடியா இருக்கிறாங்க, ஜியோவும் ரெடியா இருக்கிறான், அதுல மாற்றமே இல்லை.
இப்போ இவங்களுடைய என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் இவங்க இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எக்ஸ்பேண்டிங் டோட்டல், இப்போ மார்க்கெட் ஷேர் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவங்க வந்து 4G இது 5G எல்லாம் வந்து பயங்கரமாக கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஏர்டெல் என்ன பண்றான்னா, சத்தம் இல்லாம ஒரு விஷயத்தை அவன் செய்யறான். நீங்க இப்போதைக்கு யூசேஜ் ரெவின்யூலாம் அப்புறம் பாருங்க, முதல்ல சப்ஸ்கிரைபரை உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூ கஸ்டமர் வந்துட்டாலே யூசேஜ் வந்து அடுத்து ரெண்டாவது இன்னொரு ஸ்ட்ராட்டஜி தான் மோர் யூசேஜ். மோர் யூசேஜையும் உள்ள கொண்டு வரணும். ஆனா ஆல்ரெடி இப்போ ஃப்ரீ விட்டுருக்குறாங்க. ஏன்னா 1 ஜிபிங்கிறத 1.5 ஜிபியா மாத்தலாம், இல்லாட்டி 2 ஜிபின்னு மாற்றும் போது மோர் யூசேஜ் வந்துடும். அதை இனிமேல் ஃபியூச்சர்ல கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நியூ கஸ்டமர்ஸை வந்து இப்பவே பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணிருக்கிறாங்க, இந்த குவார்டர்ல மாத்திரம், அக்டோபர் டிசம்பர் குவார்டர்ல மாத்திரம் ஏர்டெல் வந்து 6,74,000 பிராட்பேண்ட் கஸ்டமர்ஸை இந்த எல்லாத்துலயும் சேர்த்து இவங்க இது ஏற்றி வச்சிருக்கிறாங்க. இது வந்து 8% Q to Q growth. அதுக்கப்புறம் 27% year on year growth. அதே சமயத்துல ஜியோ என்ன பண்ணியிருக்கிறாங்க, 2 மில்லியன் யூசேஜஸ் வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கிறேன் அதே குவார்டருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்படியே இவங்க வந்து கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் உள்ள வந்தாங்கன்னா, பிராண்ட் ஸ்விட்சிங்க்கு வந்து பார்த்தோம்னா increase the cost of brand ஸ்விட்சிங்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்ட் நீங்க இங்க இருந்து ஸ்டார்லிங்க் போகிறதுன்னா அது இதை காட்டலாம், அது காஸ்ட் கூட, காஸ்ட் கூடனா அவனோட விலை கூட இல்லை. நீங்க காஸ்ட்டுங்கிறது வந்து நேரடியா பணம் மாத்திரமே இல்லை, நமக்கு வந்து சைக்கி காஸ்ட்டும் சேர்த்தே சொல்லுவோம். அப்ப சைக்கி காஸ்ட் வந்து உங்களுக்கு கூடவா மாறும் அப்படிங்கிற மாதிரிலாம் இனிமே வந்து லான்ச் ஆனதுக்கு பிறகு அதெல்லாம் வரும். சப்சிக்வெண்டா இவங்க மார்க்கெட்டை வந்து இங்க மார்க்கெட்டை டிஃபைன் பண்றதுக்கு கண்டினியூஸ் இனோவேஷன் தேவை. அந்த 5Gல இன்னும் ஃபிளெக்சிபிளா எப்படி பண்ண முடியும், ஈஸியா சிம்பிளா எப்படி பண்ண முடியும், கவரேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியும், ஃபீச்சர்ஸ் என்ன ஆட் பண்ண முடியும் அட் மினிமம் காஸ்ட், அந்த பேஸ் காஸ்ட்லயே எவ்வளோ தூரம் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ரெஸ்பான்சிவ் மார்க்கெட், நாளைக்கு மக்களோட நிலை எப்படி மாறுதோ, எதிர்பார்ப்பு எப்படி மாறுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி இம்மீடியட்டா ப்ராடக்டை வந்து இவங்க உடனே லான்ச் பண்ற அளவுக்கு இருக்கணும். இது வந்து ரெஸ்பான்சிவ் மார்க்கெட். இதுல இந்த மொபைல் ஃபோன் உள்ள வரும்போது ஏர்டெல் தான் ரெஸ்பான்சிவ் மார்க்கெட்ல பயங்கரமா பண்ணா. எங்க இருந்தாலும் கவரேஜ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மலையில இருந்து பேசுறது, இங்க இருந்து பேசுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மிச்சவங்கெல்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா பண்ணலைங்கிறது. அதனால தான் ஏர்டெலுக்கு வந்து இனிஷியல் சக்சஸ் பயங்கரமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆன்டிசிபேட்டிவ் மார்க்கெட், அவங்க காம்படிட்டார் வந்து கவுண்டர் அட்டாக் இனிமே என்ன எடுக்க போறாங்க அதுக்கு வந்து ஆன்டிசிபேட் பண்ணி இவங்க செய்யணும். ஃபியூச்சர்ல வந்து கஸ்டமர் எப்படி பண்ணுவாங்க, என்ன கொடுக்க முடியும், அதையும் ஆன்டிசிபேட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நியூ டெஸ்டினியே கொண்டு வரணும். இப்போ நியூ டெஸ்டினியை கிரியேட்டிவ் மார்க்கெட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்டெலோட மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஒரே இது அப்படிங்கிற மாதிரி ஒரே நம்பர் ஒரே இது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேக்கேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க கிரியேட்டிவ் மார்க்கெட்டர்ஸ். அதே மாதிரி நீங்கள் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு நீங்கள் இந்தந்த இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அது மக்கள் பொதுமக்களுக்கு எப்படி வருதுங்கிறது அது நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் மார்க்கெட், ஆன்டிசிபேட்டிவ் மார்க்கெட், இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் இவங்க நம்மளுடைய ஃப்ரண்டல் வாரியர்ஸ் வந்து ஃப்ரண்டல் வாரியர்ஸ் ஃப்ரண்டல் காம்படிட்டர்ஸ் வந்து இதை அடாப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து HFCL என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். HFCL வந்து அவன் வந்து டொமஸ்டிக்ல 5G expansion பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதனால இவங்கிட்ட அந்த ஃபைபர் அது வரைக்கும் இன்னும் ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் அந்த பண்ணித்தான் ஆகணும். அதுக்கு பிறகு பாரத் நெட், அது வந்து HFCL வந்து பயங்கரமாக அது வந்து இவங்கள தான் டாமினண்ட்டாக இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு விஷயத்துலையும் இவங்களுக்கு பயங்கரமாக போகும். அதுக்கப்புறம் நம்ம HFCL உடைய இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க telecom network, defence communication, railway communication எல்லா துறையிலையும் அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பியாண்ட் காம்படிஷன். ஏன்னா இங்கே காம்படிஷன் வந்து பார்த்தோம்னாக்க மக்களுடைய பயன்பாடுங்கிற பப்ளிக் டெலிகாம் நெட்ஒர்க்குள்ள தான் வரப்போகுது. எல்லாருமே எப்போ பார்த்தாலும் சேட்டலைட்டாக தான் இருப்பாங்களா அப்படின்னு சொன்னாக்க நம்ம அதுக்கு ஒரு இது ரெஃபரன்ஸ் பண்ணோம். அதில் என்ன பண்ணாங்கனாக்க ஃபாரின்ல வந்து ஸ்டார்லிங்க் சேட்டலைட் கம்யூனிகேஷன் அந்த டெலிலிங்க்கு கவுண்டர் அஃபென்சிவை 5G 6G 5Gயை தான் அவங்க நிறைய இடத்துல ஆஸ்திரேலியாலெல்லாம் அப்படி தான் கவுண்டர் அஃபென்சிவாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்தியாலையும் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இது வந்து இம்மீடியட்டாக த்ரெட்டாக வராது. ஏன்னா 5G எக்ஸ்பேன்ஷனில் இருக்கிறதுனால பப்ளிக் டெலிகாம் நெட்ஒர்க்கு இம்மீடியட்டாக த்ரெட்டாக வராது. Defence communication already existing players அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் அப்படி போவாங்க. புது பிளேயர்ஸ் அவ்வளோ ஈஸியாக உள்ளே எடுக்க மாட்டாங்க. டெஸ்டிங் இதெல்லாம் நிறைய இருக்கும், ஸ்க்ரீன் அவுட் ஃபில்டர் அவுட் நிறைய இருக்கும். அதனால அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அதனால டொமஸ்டிக் பிளேயர்ஸ் ஆல்ரெடி இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்சஸாக இருக்கும். அதே மாதிரி தான் ரயில்வேலையும் ப்ரூவன் ஸ்ட்ராட்டஜி தான் டிஃபென்ஸ் அண்டு ரயில்வேல தேவை. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஆல்ரெடி இருக்கிறதுனால டாமினண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து யாரு, HFCL Europe, Asia Pacific, அதாவது இந்தியா மாத்திரம் இல்லை, Europe, Asia Pacific, Middle East, Africa, USA எல்லா இடத்துலையும் ஜாகிரபிக்கல் எக்ஸ்பான்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சப்சிடரி கம்பெனிஸ் கூட எங்க தேவைப்படுதோ அங்கேயும் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்க இந்த இடத்துல இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ், டூல்ஸ், ஃபைபர், ஆப்டிக் ஃபைபர் கேபிள் அப்படிங்கிற ஒரு சின்ன காம்படிஷன்ல மாத்திரம் இல்லை, இவங்க இவங்களுடைய பிஸ்னஸை தன்னுடைய பிஸ்னஸை தக்க வச்சுக்கிறதுக்கும் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கும் இவங்க வந்து மார்க்கெட்டிங்கோட ஃபண்டமெண்டலா எப்படி மார்க்கெட்டிங்ல வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இவங்க பண்ணிட்டு தான் வராங்க. சைமல்டேனியஸா இனோவேஷன் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அநேகமா தகவல் பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம பார்க்கும்போது இப்போ வந்து இம்மீடியட் த்ரெட்டு ஹெச்எஃப்சிஎலுக்கு இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இனிமேல் லான்ச் ஆனதுக்கு பிறகு காம்படிஷன் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சினரியோ எப்படி மாறுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி HFCL research அவங்க பண்ணி தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்குவாங்கங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.